டெய்லி நீங்க காலையில காஃபி குடிக்கிறவங்க தானே? அப்படி குடிக்கும் போது உங்களுடைய உடலுக்கு ஏதோ ஒரு நிலையில வந்து அது வந்து சேதத்தை தான் ஏற்படுத்துது. அந்த வகையில இந்த சோம்பு தண்ணீரை வந்து நீங்க டெய்லி குடித்து கொண்டு வரதன் மூலமாக உங்களுடைய சோம்பல் வந்து பட்டாக பறந்து போகுதாம். இது மட்டும் இல்லாம செரிமான கோளாறுகளுக்கும் வந்து இது ஒரு நிரந்தர தீர்வாகவும் இருக்குது. நம்முடைய ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுக்கள் இருக்கு இல்லையா, அந்த நச்சுக்களையும் சுத்தப்படுத்தி உங்களுடைய உடல் வந்து எப்போதுமே புத்துணர்வோட இருக்கிறதற்கும் இந்த சோம்பு தண்ணீர் வந்து உதவி செய்யுது. ஒரு சிலவங்க இருப்பாங்க, எப்போதுமே அவங்களுக்கு பசி வரல அப்படின்னு சொல்லி சாப்பிடவே மாட்டாங்க. அப்படி சாப்பிடாம இருக்கிறவங்களுடைய பசி உணர்வை தூண்டணும் அப்படின்னு நினைப்பீங்களாக இருந்தா இந்த சோம்பு தண்ணீரை நீங்க அவங்களுக்கு கொடுக்கறதன் மூலமாக அவங்களுக்கும் பசி உணர்வு ஏற்பட்டு அவங்களும் சாப்பிடுவாங்க. என்னதான் நம்ம டயட் கண்ட்ரோல் பண்ணாலுமே நம்முடைய உடல் குறையல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்களுக்கும் இந்த சோம்பு தண்ணீரை குடித்து கொண்டு வரதன் மூலமாக அவங்க அழகான கட்டுடலை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பா இந்த சோம்பு தண்ணீர் வந்து